பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
லூர்து அன்னைக்கு விழா கொண்டாட நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வேளையில் அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய இந்த கொடியை ஆசீர்வதித்து வான் நோக்கி உயர்த்துவோம். இந்த நாட்களிலே இறைவனுடைய அருளாசி எம் மீது நிறைவாக கிடைக்க மன்றாடிக் கொள்வோம். தூய ஆவியானவரை வரவழைத்து பின்வருகின்ற பாடலில் இணைந்து கொள்வோம்.
வானத்தில் இருந்து வையகம் எழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. வானத்தில் இருந்து வையகம் எழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே, பார்வைக்கு ஒளியே, பரமனின் அருளே.